இன்றைய சுகாதார அமைச்சின் விவாதத்தில் பங்கு கொள்வதையிட்டு நான் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். விசேடமாக இந்த சபையிலும் அதேபோல் இந்த சபைக்கு வெளியிலே இருக்கின்ற குழு கூட்டங்களிலும் கூட திருக்கோவில் ஆதார வைத்தியசாலையை பற்றி அடிக்கடி நான் எங்களது அமைச்சரிடம் ஞாபகப்படுத்துவேன். இந்த ஆதார வைத்தியசாலை இலங்கையில் உள்ள ஆதார வைத்தியசாலையில் வள பற்றாக்குறைவாகவும் ஆளணி பற்றாக்குறைவாகவும் இருக்கின்ற ஒரே ஒரு வைத்தியசாலை திருக்கோயில் வைத்தியசாலை. இந்த இதனை பற்றி அடிக்கடி ஞாபகப்படுத்தி அது மினிஸ்டருக்கு நான் நினைக்கிறேன் அது பாடமா போயிருக்கும். இந்த விடயம் அவருக்கும் நன்றாக பாடமா பயிற்றப்பட்டிருக்கும். ஆகவே இத இதுக்கான விடையை இந்த சபையிலே அவர் அவரது இறுதி முடிவிலே அவர் தர வேண்டும் என்று நான் தயவாய் இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆஹ் இதனை பற்றி நான் விளக்கமாக விரிவாக நான் இந்த இடத்திலே கூறவில்லை. ஏனென்றால் அந்த விடயங்கள் அனைத்தும் அவருக்கு புரியும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே திருக்கோயில் ஆதார வைத்தியசாலையின் விடயத்தை நீங்கள் தெளிவாக இதிலே கூறும்படியாக தயவாய் கேட்டுக்கொள்வதோடு, அதே போல் அம்பாறை மாவட்டத்திலே அதிகளவான பிரதேச வைத்தியசாலைகள், அதே போல் ஏனைய வைத்தியசாலைகள் அங்கே காணப்படுகின்றது. இந்த வைத்தியசாலைகளிலே ஆளணி பற்றாக்குறைவு, அதே போல் வளப்பற்றாக்குறைவு என்பது கூடுதலாக காணப்படுகின்றது. கோமாரி வைத்தியசாலை ஆறு மாதத்துக்கு முன் இரண்டு வைத்தியர்கள் இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது ஒரே ஒரு வைத்தியர் அது பகுதி நேரமாக வந்து போகின்றவராகத்தான் காணப்படுகின்றார். இதற்கு முன் ஆறு மாதத்துக்கு முன் முழு நேரமாக அந்த வைத்திய வைத்தியர்களோடு இயங்கிய வைத்தியசாலை, அதே போல் தாதியர்களோடு இயங்கிய வைத்தியசாலை இப்பொழுது எந்த விதமான செயற்பாடு மற்ற ஒரு நிலையிலே அந்த கோமாரி வைத்தியசாலை காணப்படுகின்றது. அதே போலதான் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற காரதீவு மற்றும் நாவிதம்பள்ளி மற்றும் மல்வத்தை போன்ற வைத்தியசாலைகளும் இதே நிலைமையில் காணப்படுகின்றது. ஏனென்றால் கடந்த கால அரசாங்கத்தினாலே ஒரு திட்டமிடப்பட்ட முறையிலே தமிழ் பகுதிகளிலே இருக்கின்ற வைத்தியசாலை புறக்கணிக்கப்பட்டது இருந்தது. அதற்கான ஆளணிகள் வளப்பற்றாக்கு வளங்கள் ஒதுக்குவதிலே மிகவும் பாரதூரமான ஒரு பின்னடைவாக காணப்பட்டது. அம்பாறை மாவட்டத்திலே ஆதார வைத்தியசாலையில் கிட்டத்தட்ட ஆறு ஏழு வைத்தியசாலைகள் இருந்த பொழுதிலும் கூட எல்லா வைத்தியசாலைகளுக்கும் ஆயிரத்தி நூறு மில்லியன், ஆயிரத்தி எண்ணூறு மில்லியன், இரண்டாயிரம் மில்லியன் என்று காசு ஒதுக்கப்பட்டது. ஆனால் திருக்கோயிலாத ஆதார வைத்தியசாலைக்கு எதுவும் ஒதுக்கப்படாத நிலை காணப்பட்டிருந்தது. அடுத்த விடயமாக நான் கூற விரும்புவது என்னவென்றால், விசேடமாக மருந்து பற்றாக்குறைவு, அதாவது குருதி உர- குருதி நோய் குருதி நோய்க்கான ஒரு மருந்து, இந்த மருந்து ஃபேக்டர் செவன் ஃபேக்டர் எயிட் என்ற இந்த மருந்து மிகவும் தட்டுப்பாடான நிலை காணப்படுவதனால் அதனை நீங்கள் அஹ், எல்லா வைத்தியசாலைக்கும் அஹ், சரளமாக கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.